உங்கள் ஊரில் இதுதான் உப்மாவா? சாதம் போல உள்ளது மாவட்ட ஆட்சியர் கேள்வி. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நல்லாம்பாளையம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை சிற்றுண்டி திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். அப்பொழுது மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டியாக வழங்கப்பட்ட உப்மாவை ஆய்வு செய்தார். அப்பொழுது அதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் இது என்ன எனவும் உப்மாவா இது எனவும் ஆய்வு செய்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் உங்கள் ஊரில் உப்மா இப்படித்தான் இருக்குமா என அங்கிருந்த சமையலரிடம் கேள்வி எழுப்பினார்.
பொங்கல் மாதிரி இருக்கே.
அது இன்னும் கொஞ்சம் உடையலை.
ம்.
இந்த
கொஞ்சம் நைஸா உடைச்சிருக்கேங்க மேம்.
எங்க உடைச்சதை காட்டுங்க பாப்போம்.
ரைஸாக தான் இருக்குது.
நைஸா உடைச்சிருக்கேங்க மேம்.
இல்லைம்மா, அந்த உடச்சது மீதி இருக்கும்ல, யாரோ ஒரு ஆள் எடுத்துட்டாங்க.
உடைச்ச
பச்சரிசி தானே, உடையதான் செய்யும்.
கொஞ்சம் கம்மியாயிட்டுமா?
உதிரியாக
டேஸ்ட் நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் முந்தின இதில் எடுக்கணும். இது இதோட இன்னும் உடைக்கணும்.
அது அப்படிதாங்க மேம் உடைச்சேன். ரொம்ப அரிசியா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் எல்லாம் கம்ப்ளைண்ட்.
இன்னும் கொஞ்சமா நம்ம ரவை இருக்குல்ல, நார்மல் ரவை இருக்குல்ல,
இல்லைம்மா, நைஸு இன்னும் கொஞ்சம் ஒரு அடுத்த ஸ்டேஜ்.
புரியுதுங்க சார். இப்ப மேம் சொல்ற மாதிரி தான் உடைச்சேன்.
ஆ,
கொஞ்சம் பேரண்ட்ஸ் கூட்டம் வந்தவங்க இன்னும் கொஞ்சம் இதா இருக்கலாம். ரொம்ப நீங்க இதை
போங்க போங்க, உள்ள உள்ள போய்.
இது கோதுமை ரவை. இந்த கோதுமை ரவை சைஸ் இருக்குல்ல, அதுக்கு உடச்சிக்கணும். அந்த சைஸுக்கு.
உப்மாவை சாதம் போல் ஆக்கியுள்ளீர்கள் எனவும் இதை பார்த்தால் பொங்கல் போல் உள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் அதனை சாப்பிட்டு பார்த்த மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா டேஸ்ட் நல்லாதான் உள்ளது, ஆனால் ரவையை அரிசி உப்மாவை உடைக்கும் பொழுது இன்னும் சிறிதாக உடைத்து அதனை தரமான உப்மா போல் பதமாக எடுத்து மாணவர்களுக்கு அளிக்க வேண்டும் என அவர் ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆனந்தவாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் காலை சிற்றுண்டிக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் அங்கு உணவு தயாராகிக் கொண்டிருப்பதை பார்த்தார். அப்பொழுது நேரமாகி உள்ளது, இன்னும் உணவு தயார் செய்யவில்லையா என கேள்வி எழுப்பினார். மேலும் அங்கு உணவு சமைக்கும் சமையலறைகளை சென்று பார்த்த பொழுது அங்கு வெளிச்சம் இல்லாமல் இருந்ததை பார்த்த மாவட்ட ஆட்சியர் ஏன் லைட்டை போடவில்லை என அங்கு எல்லோரும் கேள்வி எழுப்பினர். அதற்கு சமையலர்கள் நேற்றுதான் சுவிட்சை சரி செய்தார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் சுவிட்சை ஆன் செய்தார். சுவிட்சை போட்டால்தான் லைட் எரியும் என அவரிடம் கூறிவிட்டு விரைவாக மாணவர்களுக்கு சமைத்து காலை சிற்றுண்டி வழங்க வேண்டும் என உத்தரவிட்டு புறப்பட்டுச் சென்றார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.